Wipro நிறுவனத்திலிருந்து ரிசைன் பண்ணிட்டு போன ஒரு எம்ப்ளாயிக்கு Wipro நிறுவனம் 2 லட்சம் ரூபாய் பெனால்ட்டியா கொடுக்கணும் அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பினுடைய பின்னணி என்ன, இந்த எம்ப்ளாயி என்ன வழக்கு தொடர்ந்திருந்தாரு, Wipro நிறுவனம் செஞ்ச தவறு என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Wipro நிறுவனத்துல மார்ச் 2018ல இருந்து ஜூன் 2020 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஒருத்தர் பணியாற்றிட்டு இருந்திருக்காரு. பிரின்சிபல் கன்சல்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட்ல தான் இந்த 2 வருஷமும் அவர் ஒர்க் பண்ணிருக்காரு. ஜூன் 2020ல அவர் Wipro நிறுவனத்துல இருந்து ரிசைன் பண்றதுக்காக நோட்டீஸ் போட்டிருக்காரு. அதன்படி அவர் ரிசைன் பண்ணவும் செஞ்சிருக்காரு. ஆனா அவருக்கு கொடுத்த ரிலீவிங் லெட்டர்ல தான் பெரிய ட்விஸ்டே இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நிறுவனம் அவரோட கோட் ஆஃப் கான்டாக்ட்ல மலேசியஸ் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது இவரால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கம்பெனிக்கும் அவருக்கும் நடுவுல நிறைய டிஸ்பியூட்ஸ் இருந்தது. அவரோட கோட் ஆஃப் கான்டாக்ட் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அந்த எம்ப்ளாயினால கம்பெனிக்கும் அவருக்கும் நடுவுல நிறைய பிரச்சனைகள் வந்தது, தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த ரிலீவிங் லெட்டரை பார்த்த உடனே அந்த எம்ப்ளாயி கடுமையா ஷாக் ஆகுறாரு. ஸோ அவருக்கு வழங்கப்பட்ட இந்த மாதிரியான ரீமார்க்ஸ் அவரை ரொம்ப டிஃபேம் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனால அவர் டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாரு. அந்த கேஸ் ஃபைல் பண்ணிட்டு என்ன அவர் டிமாண்ட் பண்றாரு அப்படின்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த டிஃபமேட்டரி ரீமார்க்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ரிமூவ் பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த சர்டிபிகேட்டை கம்ப்ளீட்டா கேன்சல் பண்ணிட்டு எனக்கு ஒரு கிளீனான டெர்மினேஷன் லெட்டர் அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவர் டிமாண்ட் பண்ணியிருந்தாரு. 2020ல தொடுக்கப்பட்ட இந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றம் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. சமீபத்துல அதுக்கான தீர்ப்பும் வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, Wipro நிறுவனத்தினுடைய இந்த ஒரு செயல்னால குறிப்பிட்ட அந்த எம்ப்ளாயிக்கு எமோஷனலா நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாம அவரோட ரெப்புடேஷன் இதனால பாதிக்கப்படும். இன்னொரு கம்பெனில போய் அவர் வேலைக்கு சேரணும்னு ட்ரை பண்ணும்போது அவருக்கு இது பெரிய நெருக்கடியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அவரோட ப்ரொஃபஷனல் கிரெடிபிலிட்டி இதனால பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால Wipro நிறுவனம் செஞ்சது மிகப்பெரிய தவறு அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட் கிளைம் பண்ணிருக்காங்க. ஒரு தனி நபரோட ப்ரொஃபஷனல் லைஃபை, அவங்களோட கரியரை டிஃபேம் பண்ற மாதிரி தான் இந்த ரிமார்க் இருக்கு அப்படின்னும் உடனடியா Wipro நிறுவனம் அதை நீக்கணும், அந்த லெட்டரை கம்ப்ளீட்டா கேன்சல் பண்ணிட்டு புதுசா அந்த எம்ப்ளாயிக்கு ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணணும், அதுல அவரோட கோட் ஆஃப் கான்டாக்ட் பத்தின தவறான விஷயங்கள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கறத வலியுறுத்தி இருக்காங்க. டெல்லி ஹைகோர்ட்டோட இந்த தீர்ப்புனால அவருக்கு முதல்ல இஷ்யூ பண்ணப்பட்ட அந்த டெர்மினேஷன் லெட்டர் கம்ப்ளீட்டா இன்வாலிட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல அந்த லெட்டருக்கு எந்த பவருமே இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டாங்க. ஸோ அந்த எம்ப்ளாயிக்கு Wipro தரப்புல இருந்து புதுசா ஒரு டெர்மினேஷன் லெட்டர் இஷ்யூ பண்ணணும், அதுல அவரை டிஃபேம் பண்ற மாதிரி எந்த ரீமார்க்ஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கறத வலியுறுத்தி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவருக்கு ஏற்பட்ட இந்த நஷ்டத்துக்காக, மன உளைச்சலுக்காக அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி 2 லட்சம் ரூபாய் பணமும் அந்த நிறுவனம் அந்த எம்ப்ளாய்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்காங்க. இந்த ஒரு கேஸ் இதோட தீர்ப்பு அப்படிங்கிறது ஐடி ஊழியர்களுக்கு மத்தியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். Wipro நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தொடர்ந்து கொஞ்சம் லே ஆஃப் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஹையரிங்கையும் அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க.
இந்த சூழ்நிலையில ஒரு எக்ஸ் எம்ப்ளாயி கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணி அந்த நிறுவனத்துக்கு அகேன்ஸ்டா தீர்ப்பு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது அந்த நிறுவனத்துக்கு ஒரு சின்ன பின்னடைவா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.